அதிமுக கூட்டணியில் உள்ள பாமகவை மட்டும் திமுக கடுமையாக சாடுவது ஏன்? திமுகவுக்கும் பாமகவுக்கும் தான் போட்டி என அன்புமணி ராமதாஸ் கூறுவதன் பின்னணி என்ன? நியூஸ் 7 தமிழின் தலையங்கத்தில் விரிவாக பார்க்கலாம்.
அதிமுக கூட்டணியில் இருக்கும் அனைத்து கட்சியையும் தான் திமுகவினர் கடுமையாக விமர்சிக்கிறார்கள் என்றாலும் பாமகவினரை விமர்சிக்கும் போது மட்டும் அதில் காரம் கொஞ்சம் தூக்கலாக இருப்பதை அரசியலை கவனிக்கும் அனைவராலுமே உணர முடியும். அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்த உடனேயே பணத்திற்காக தோன்றிய கூட்டணி என்கிற குற்றச்சாட்டோடு நிற்காமல் சூட்கேஸ் மணி என்று பெயரிட்டார் ஸ்டாலின். திமுகவுடைய கூட்டணிக்கு பாமக வராத விரக்தியின் வெளிப்பாடுதான் இது என அப்போதே விமர்சனங்கள் வெளியான நிலையில் பாமக போட்டியிட வாய்ப்புள்ள தொகுதிகளில் எல்லாம் திமுகவே நிற்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அப்படி இருந்தும் பாமகவின் 7 தொகுதிகளில் ஒன்று மட்டும் விசிகவிற்கு ஒதுக்கிய தொகுதிகளுக்கு சென்றுவிட ரவிக்குமார் உதயசூரியனில் நிற்கப் போவதாக அறிவிப்பு வெளியானது. இதனாலேயே மாம்பழம் நிற்கும் 7 இடங்களிலும் உதயசூரியன் போட்டியிடுவது எதேச்சையானது என கடந்து செல்ல முடியவில்லை. வன்னியர்களின் சொத்தை அபகரித்தவர் ராமதாஸ் என ஸ்டாலின் தாக்குதல் தொடுத்தால் திமுகவிற்குள் இருக்கும் வன்னியர்களை அவமதித்தவர் ஸ்டாலின் என பதிலம்பு தொடுக்கிறார் ராமதாஸ். ஒருபுறம் திமுக இந்த தேர்தலோடு காணாமல் போய்விடும் என்று ராமதாஸ் கட்சி ரீதியாக விமர்சித்தால் கூட ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் கடந்த காலங்களில் அதிமுக குறித்து அன்புமணி கூறிய கடுமையான கருத்துக்களை எடுத்து பேசுகிறார்கள். மேலும் இந்த தேர்தல் பாமக திமுகவுக்குமான போட்டி போல தெரிகிறது என அன்புமணியே கூறுவதை பார்த்தால் ஸ்டாலினின் விமர்சனம் பாமகவை கோபப்படுத்தி இருக்கிறதா, காயப்படுத்தி இருக்கிறதா என்கிற சந்தேகத்தை எழுப்புகிறது.